ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இந்த வீடியோவில் ஒரு சின்ன vlog தான் பார்க்க போகிறீங்க. அது என்னென்னா, நாங்கள் அக்கம் பக்கம் இருக்கிறவங்களோட ஒரு நாள் எப்படி ஸ்பெண்ட் பண்ணோம், எப்படி இருந்தோம் அப்படின்றது தான். சிலர் வந்துட்டு வேலைக்காகவோ இல்லை படிப்புக்காகவோ இல்லை மற்ற தேவைகளுக்காக நம்ம இருக்கிற நம்மளுடைய சொந்த ஊரை விட்டு வெளியூரில் வந்து இருக்க வேண்டிய சூழ்நிலை. பெண்களுக்கு சொல்லவே வேண்டாம். கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டா அப்புறம் ஹஸ்பண்ட் வீடு தான் நம்ம வீடு. அங்கே என்ன சூழ்நிலையோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம யோசித்து அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம வாழ்ந்துட்டு போகணும். ஸோ அப்படி தான் நாங்கள் 9 ஹவர் ட்ராவல் பண்ணி வந்து வெளியூரில் வேலைக்காக வந்து இருக்கிறோம். இப்போ இங்கே நம்ம இருந்து சட்டுன்னு உடனே போகணும், வார வாரம் போகணும் வரணும் அப்படின்றது இன்றைக்கி இருக்கிற லைஃப்பில் வந்து ரொம்ப சேலஞ்ச். ஏன்னா வாரத்தில் ஒரு நாள் தான் லீவு, அந்த ஒரு நாள் ட்ராவல்லே போயிடும் அப்படின்றப்போ அதிகமாக லீவ் போட முடியாது. பசங்களுக்கு படிப்பு கெட்டு போகும். பசங்க ஸ்கூல் போகிற வரைக்குமே அடிக்கடி போயிட்டு வந்தது உண்டு. இருந்தாலும் இந்த மாதிரியான சூழ்நிலையில் என்ன பண்ண முடியும்? ஸோ போகணுன்ற ஏக்கம் இருந்தாலும் ஏதாவது ஒரு படத்துக்கே போயிட்டு வந்தால் கூட ஐயோ இது நல்லா இருக்குல்ல, இந்த மாதிரி ஒரு தடவை பண்ணலாமே அப்படின்றது மனித இயல்பு. அந்த ஒரு நினப்பு எல்லாருக்குமே வந்துட்டு போகும். அப்படி தான் எங்களுக்கும் சரி, இப்படியே நம்ம வாரம் ஆச்சுன்னா நான்வெஜ் வாங்கிட்டு வரோம், எதுக்கும் குறைவில்லை அப்படின்றப்போ எல்லாம் பண்ணுறோம், சாப்பிட்றோம். இருந்தாலும் நம்ம அந்த 4 பேர் 4 சுவத்துக்குள்ளே அப்படின்ற ஒரு லைஃப்பை தாண்டி ஒரு பெருசாக யோசிக்கணும் அப்படின்னா, நம்மளுக்கு ஒரு ஆத்திர அவசரம், ஒரு எமர்ஜென்சி ஹாஸ்பிட்டல் போகணும் அப்படின்னா நம்மளுக்கு ஃபஸ்ட்டு கை கொடுக்கறது நம்ம அக்கம் பக்கத்தில் இருக்கிற நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸ் தான். ஸோ அவங்க ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்றதையும் தாண்டி சிலருக்கு சில நேரங்களில் அந்த ஃப்ரெண்ட்ஸ் வந்து ரொம்பவே இக்கட்டான சூழ்நிலையெல்லாம் கை கொடுத்து தூக்கி விட்டவங்களாக இருந்திருப்பாங்க. அப்படிப்பட்டவங்க தான் எங்களோட நெய்பர்ஸும். ஸோ அவங்கள நாங்கள் ஃப்ரெண்ட்ஸுன்னு சொல்கிறத தாண்டி அண்ணன், அண்ணன் ஒய்ஃபு அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி தான் பழகுறோம். ஸோ அப்படி இருக்கிறப்போ எங்கள் பசங்களும் பார்த்திங்கன்னா ரொம்பவே ஜாலியாக ஒன்றா தான் விளையாடுவாங்க, ஒன்றா தான் இருப்பாங்க. ஸோ அவங்க தான் இந்த ஒரு விஷயத்துக்கு வந்துட்டு ஒரு ஆரம்ப புள்ளி வச்சது. எல்லோரும் சேர்ந்து ஒரு நாள் செஞ்சு சாப்பிடணும். அதுவும் அத்தை நீங்கள் செய்யுங்க அத்தை, எனக்கு ரொம்ப பிடிக்கும் அத்தை நீங்கள் செஞ்சது. நான் இங்கே எப்போ செஞ்சாலும் ஷேர் பண்ணிக்கிறது உண்டு. எங்கள் வீட்டிலேருந்து அங்கே போகும், அங்கேருந்து இங்கே வரும். அப்படி தான் நாங்கள் ஷேர் பண்ணி 3-4 ஃபேமிலி சாப்பிட்டுக்குவோம். ஸோ அப்படி நாங்கள் பிளான் பண்ணி சரின்ட்டு ஒரு சண்டேயில் பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணி தான் இந்த get together. அதாவது வேறு ஒன்றும் இல்லை, வேறு எந்த விதமான பார்ட்டியும் இல்லை, நல்ல சாப்பாடு சூப்பராக சமைச்சு சாப்பிட்டுட்டு அழகாக கொஞ்சம் நேரம் வீட்டில் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அப்புறம் பக்கத்தில் சில ப்ரோக்ராம் போயிட்டுருக்கு, நாங்கள் அதெல்லாம் பார்த்துட்டு வரலாம்னு மொத்தமாகவே பிளான் பண்ணி ஆரம்பித்தது தான். அழகாக சூப்பராக நாட்டுக்கோழி வாங்கிட்டு வந்து பிரியாணி போட்டுட்டு, பண்ணைக்கோழி வாங்கிட்டு வந்து அதில் பக்கோடா போட்டோம். போட்டு எல்லாமே ஆளுக்கு ஒரு வேலையை பார்த்ததுனால அலுப்பே தெரியல. ரொம்ப ஜாலியாக பேசிட்டு அது இதுன்னு சிரிச்சுக்கிட்டு சூப்பராக போச்சு அன்றைக்கி நாளே. எங்கள் பசங்களுக்கு எல்லாருக்கும் ஃபஸ்ட்டு அவங்களுக்கு வச்சு சாப்பாடு போட்டாச்சு. சாப்பாடு போட்டோன்னா ஒரே ஜாலி தான், சுற்றி உட்காந்து நாங்களும் சாப்பிட்டுட்டு இருந்தோம். ஆனால் பசங்களை மட்டும் இந்த வீடியோவில் கவரேஜ் பண்ணியிருக்கேன்.
ரொம்ப ஜாலியாக இருந்தாங்க. அவங்களுக்கு என்ன தெரியுதுன்னா, இப்போது நம்ம எல்லோரும் சேர்ந்து இருக்கிறோம், நம்ம ஊருக்கு போனாலும் சொந்த பந்தங்களோட ரொம்ப பாசமாக இருக்கிறத பார்க்க முடியுது. ஸோ இங்கே ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லேயுமே ரொம்ப அவங்க வந்துட்டு ஜாலியாக இருக்கிறாங்க. ஒரு ஹெல்ப் பண்ணணும், நம்ம வந்து சேர்ந்து சாப்பிட்ணும், கடைக்கு போகையில் அவங்களுக்கு வாங்கிட்டு வந்து கொடுக்குறதா, இல்லை அவங்க கடைக்கு போகையில் எங்கள் பசங்களுக்கு வாங்கிட்டு வந்து கொடுக்குறதுன்ட்டு அவங்க யாரும் யாரையும் பிரித்து பார்க்காத வகையில் வளர்றது உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஊரை விட்டு ஊர் வந்து இருக்கிறோம், எதுக்கு அக்கம் பக்கம் பேச்சு அப்படின்னு இருக்க வேணாம். நமக்கு தெரியும், நம்ம மனசுக்கு தெரியும், பேசும்போது தெரியும் யார் வந்து நல்ல ஃப்ரெண்ட்ஸாக இருக்கிறாங்க அப்படின்றத நம்மளால் உணர்ந்துக்க முடியும். ஸோ அப்படி இருக்கிற ஃப்ரெண்ட்ஸுங்களோட கண்டிப்பாக நீங்களும் ஒரு நாள் கெட் டுகெதர் இப்படியெல்லாம் ரெடி பண்ணி ஜஸ்ட்டு சாப்பிட்டுட்டு ஜாலியாக வீட்டில் இருங்களேன். ஒரு படத்தை போட்டு பார்த்து அன்றைக்கி நாளை கழித்து பாருங்கள், சூப்பராக இருக்கும். உண்மையிலே சொந்த பந்தத்தோடு இருந்த ஒரு உணர்வு கிடைக்கும். தனியாக நீங்கள் ஃபீல் பண்ணவே மாட்டீங்க. கண்டிப்பாக இதை ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் குழந்தைங்களோடையும் சேர்ந்து என்ஜாய் பண்ணி பாருங்கள். உண்மையிலே அருமையாக இருக்கும். நாங்கள் இதை பண்ணி பார்த்ததுக்கப்புறம் எங்களுக்கு ரொம்ப ஜாலியாக இருக்குது. நாங்கள் அடிக்கடி செய்கிறது தான். ஸோ இதையும் உங்கள் கூட பகிர்ந்துக்கிறதுல எனக்கு பெரும் மகிழ்ச்சி. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.